விஜய் அண்ணா வந்தாருன்னா அம்மா மாதிரி ஆட்சி பண்றதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் இருக்கு.
மேடம் வணக்கம். மேடம், விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
வணக்கம் சார்.
திமுக ஆட்சியில் நடக்கிற ஊழலை ஒரு படமே எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இடி ரைடு, டாஸ்மாக் ஊழல் அப்படின்னு நிறைய நியூஸ்கள் போயிட்டு இருக்கு. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்கம்மா?
விஜய் அண்ணா சொல்றது உண்மையிலே ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட், ஓகேங்களா? இப்போ அவருக்கு ஜெயில் போயிட்டு வந்தார் செந்தில் பாலாஜி அவர்கள். செந்தில் பாலாஜி ஆட்சியில் இருக்காருன்னு சொல்றாங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவருக்கு பழைய மாதிரியே பதவி கொடுத்து பழைய மாதிரியே அதே இதுவாக கொடுத்துருக்கீங்க. ஒரு இதையும் அவருக்கு மாத்தலை, ஒரு பனிஷ்மெண்ட்டும் கொடுக்கல, ஒன்றுமே பண்ணல. இவர் தப்பு பண்ணாரு அப்படின்னு நீக்கி இருக்கலாமே, எதுவுமே பண்ணலையே. இதே அம்மா பீரியட்ல இருந்திருந்தாங்கன்னா அம்மா என்ன பண்ணியிருப்பாங்க? நீ தப்பு பண்ணியா நீ போயிடு, உன்னை நான் திரும்ப நான் வச்சிருக்க முடியாது, நீ திரும்ப திரும்ப நீ இருந்தேன்னா அதே தப்பு பண்ணிட்டு இருப்ப, அதனால நீ வேண்டாம். எங்களுக்கு எவ் யார் உண்மையா நடக்கிறாங்களோ மக்களை புரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள நான் வைக்கிறேன். அம்மா ஆட்சி இருந்திருந்தா இந்நேரம் வந்து இவ்வளோ தூரம் மக்கள் கஷ்டப்பட்டு இருக்க மாட்டாங்க. நீங்க ஓசி பஸ்ஸும் கொடுக்க வேண்டியது இல்லை. பஸ்ஸு மோ மோஸ்ட்லி என்ன ஆகுது தெரியுங்களா? ஓசி பஸ்ஸுன்னு சொல்றாங்க, டிக்கெட் ஃப்ரீ, கரெக்ட் டைம்க்கு வரதில்லை, பஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணியாச்சு, பஸ்ஸு கிடையாது. கேட்டால் என்ன சொல்றாங்க, ஃப்ரீ பஸ் தானே. கண்டக்டரே வந்து நம்மளை வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறது கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃப்ரீ பஸ்ஸுக்கு வந்து ஏசி பஸ் இருந்தது அம்மா இருக்க சொல்லும். பெண்களுக்காக நிறைய சலுகை பாதுகாப்பெல்லாம் இருந்தது. இப்போ ட்ரெயினில் எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருந்ததோ பஸ்ஸில் அந்த அளவுக்கு இருந்தது. இப்போ பஸ்ஸில் பாதுகாப்பு இல்லை. எவ்வளோ லவ்வர்ஸ் வந்துட்டு உட்காந்துட்டு நம்மளுக்கு உள்ள அந்த பஸ்ஸில் உட்கார முடியாத அளவுக்கு என்ன சொல்றது இரிட்டேட்டிங்காக பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உங்கள் ஆட்சியில் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. எதுவுமே நீங்கள் பண்ணக்கான எதையுமே கண்டுக்கிறது கிடையாது. என்ன ஒன்று குடிச்சிட்டு போனால் டிராஃபிக் போலீஸ் பிடிக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் கரெக்டாக பண்ணுறாங்களே காண்டி அது கூட மதுக்கடை இங்கே இருக்கிற ஒருத்தர் சொன்ன மாதிரி பத்து அடிக்கு ஒரு மது கடைக்கு அடுத்த போலீஸ் இது நிற்கிறீங்க, டிராஃபிக் போலீஸ். அப்போ குடிச்சிட்டு இந்த பக்கம் வருவான்னு தெரிஞ்சு தானே நீங்கள் படிக்கிறீங்க. மது வந்து ஒரு நூறுரூவாய்க்கு குடிக்கிறாங்க, உங்ககிட்ட கட்டுற ஃபைன் பத்தாயிரம் ரூபாய் இருக்கும். அப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன வேல்யூ கொடுக்குறீங்க? எப்படி இருந்தாலும் இந்த வழி தான் கிராஸ் ஆகணும்னு உங்களுக்கு தெரிஞ்சு தானே அதை பண்ணுறீங்க. அப்போ இதெல்லாம் உங்களுடைய பார்வைக்கு வந்துட்டு தானே இருக்குது. பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கிறாங்கன்றத பார்த்துக்கிட்டே இருந்து நீங்கள் வந்து பார்க்காத மாதிரியே இருக்கீங்க. கூத்தாடியெல்லாம் முதலமைச்சர் ஆகலாமான்னு கேட்குறாங்க. முகஸ்டாலின் பையன், அவருடைய பையன் இதுக்கு முன்னாடி ஒரு பார்க் ஹோட்டலில் வந்து போனப்ப அவர் யாருன்னே தெரியாத அளவுக்கு யாருக்குமே தெரியல. அவர் என்ன பண்ணாரு, என்ன வந்து ஐடென்டிஃபை பண்ணோன்றதுக்காக சினிமாக்குள்ள வந்தாரு. இன்னாருடைய பையன் என்னை காட்டிக்கணும்னுட்டு சினிமாக்குள்ள வந்தாரு. சினிமால நாலஞ்சு படம் நடிச்சாரு. இப்ப நான் வந்து பெரிய ஸ்டார்ன்ற மாதிரி காட்டு. இப்ப நீங்களும் அதே கூத்தாடி உள்ள வந்து தானே உங்களை ஃபேமஸ் பண்ணிக்கிட்டீங்க. அப்புறம் சிஎம்மோட பையனா உங்களை யாருக்குமே தெரியல இத்தனை வருஷமா. அப்புறம் நீ நீங்க மத்தவங்களை ஜட்ஜ் பண்றதுக்கு முன்னாடி நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க நீங்க முதல்ல திரும்பி பார்க்கணும். எல்லாரும் போன வழியில தான் நீங்களும் திரும்ப வந்திருக்கீங்க. நீங்க தனித்துவமா தெரியறதுக்காக நீங்க எதுவுமே பண்ணலையே.
சிஎம்ன்றாங்க, அவர் என்ன பண்றாரு? நேத்து கூட என்ன சொல்றாரு, நாங்க ஃப்ரீயா சாப்பாடு போடுறோம், யூனிஃபார்ம் கொடுக்குறோம், எல்லாம் பண்றோம் அப்படின்னு சொல்றாரு. கவர்மெண்ட் ஸ்கூல் கொடுக்குறேன்றாரு. கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கொடுக்கறதுக்கு அவங்க அப்பா வீட்டு காசா கொடுக்குறீங்கன்னு கேக்குறீங்க. எங்க அப்பா வீட்டு காசை தானே எங்களுக்கு கொடுக்குறீங்க, எங்க கிட்ட இருந்து வாங்குற வரி பணத்துல தானே நீங்க கொடுக்கு. உங்க அப்பா வீட்டு காசையோ இல்ல உங்க தாத்தா காசையோ உங்க பெரிய தாத்தா காசு யார்தையும் கொடுக்கல. உங்க சொத்துல இருந்து ஒரு ரூபா மக்களுக்கு கொடுக்கல. மக்கள்கிட்ட இருக்க சொத்தை தான் நீங்க சேர்த்து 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 தலைமுறையா போறீங்க. இப்போ அவருடைய பையனாமா, அதுக்கு அடுத்து அவருடைய பேரனாமா, எல்லாரையும் நீங்களே ஜென்ரேஷன் உருவாக்கிட்டு உங்களுடைய ஆட்சியை இருந்துட்டு இருந்தா அப்ப பின்னாடி வர ஜென்ரேஷன்லாம் வந்து அந்த கட்சியில கீழே இருந்து வரவெல்லாம் என்ன பண்றது? அப்படியே உங்களுக்கு வந்து தொண்டு செஞ்சுக்கிட்டு இங்கே நீங்க கீழே அடிமட்டத்திலே இருங்க, நாங்க முன்னேறி நாங்க எங்க வாழ்க்கையை பாத்துக்கிறோம் அப்படின்றாங்க. ஹிந்தி ஒண்ணுன்னு சொல்றாங்க, ஹிந்தி வந்து திணிக்க கூடாது அப்படின்னுட்டு, ஹிந்தி வேண்டாம் மூணாவது மொழியான்ட்டு. கனிமொழி அவங்க பையனை எல்லாருமே அவங்க வீட்டுல இருக்கவங்க ஸ்டாலின் மருமகெல்லாம் போய் கேளுங்க, நல்லாவே ஹிந்தி பேசுவாங்க. அவங்க குடும்பத்தை சார்ந்த வரைக்கும் எந்த இதுவும் வந்து எங்களுக்கு வேண்டாம், மற்றவங்களுக்கு நாங்க திணிப்போம், நாங்க எல்லாருக்கும் உதாரணமா இருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க. மக்களுக்காக அவங்க வாழல, மக்கள் மக்களை ஆட்சி செஞ்சு அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. எங்களுடைய வரி பணமோ எங்களுடைய வேர்வையிலேயே மக்களை வந்து என்ன சொல்றதுன்னா அடிமைப்படுத்தி நாங்க தான் வந்து இந்த நாட்டுடைய பெரிய தலை, நீங்க எங்க நாங்க சொல்றதை நீங்க கேளுங்க, இல்லைன்னா வந்து இழப்பு உங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி நடந்துட்டு இருக்காங்க. அம்மா இருந்த வரைக்கும் அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. அம்மா போனதுக்கு அப்புறம் என்னெல்லாம் அவங்க பண்ணணும்னு இதுக்கு முன்னாடி திட்டங்கள் வச்சிருந்தாங்களோ இப்ப அந்த திட்டத்தை உள்ள கொண்டு வந்து அவங்க செயல்படுத்திட்டு இருக்காங்க. கரெக்டுங்களா? அம்மா இருந்திருந்தா இந்நேரம் வந்து பெண்களுக்கு அவங்க சொல்ற மாதிரி ஒரு போலீஸ் பிங்க் கலர் வேன் போயிட்டு இருந்தது இல்லையா, அம்மா லேடிஸ்க்குன்னு ஸ்பெஷலா, அது எத்தனை வண்டி இப்ப போயிட்டு இருக்கு? அது எத்தனை வண்டி இங்க இருக்கு? எதுவுமே கிடையாது. சேஃப்டிக்கு அன்னைக்கு கூட ஒருத்தவங்க ஈசிஆர்ல ஒண்ணு கேட்டாங்களே, அதுல என்ன க என்ன கொடி மாட்டிருந்தது?
dmk கூட.
ஆஹ் அந்த கொடி தான் இருக்கு. அவங்களோட கொடி மாட்டுற வண்டியெல்லாம் மாட்டியிருக்க வண்டியெல்லாம் அவங்க தொகுதியில இருக்கவங்களுக்கு வேணா அவங்களோட கட்சியில இருக்கவங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கலாம். வேற எந்த மனுஷாலுக்கும் எந்த பெனிஃபிட்டும் கிடைக்கிறது கிடையாது. அவங்க அவங்க இப்ப இந்த தொகுதியில திமுகல இருக்காரா, அவங்க ரிலேட்டிவ்ஸ் அவங்க சொந்தத்துக்கு எல்லாருக்குமே வந்து என்னென்ன சேரணுமோ அதெல்லாம் சேர்த்துக்கிறாங்க. பொதுமக்கள் நீ எப்படி போனாலும் பரவாயில்லன்னு நினைச்சு விட்டுறாங்க. யாருமே வந்து மக்களுக்காகலாம் எதுவும் கொடுக்கறது இல்லை. அவங்க அவங்க தொகுதியில நான் திமுக ஆட்சியில இருக்கேன்னா என் குடும்பத்தை பார்த்தா போதும், என்னை சுத்தி இருக்க என் குடும்பம் என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் போதும், நீங்க எப்படியே போயிட்டு போ. ஒரு டோக்கன் ஆஃப்டர் ஆல் ஒரு டோக்கன் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொந்தத்துக்கு அவங்களுக்கு போக ஒரு நூறு டோக்கன் அவங்களே ஒரு ஐம்பது டோக்கன் எடுத்துட்டு மீதி டோக்கனை தான் வந்து மக்களுக்கு இஷ்யூ பண்றாங்க இஷ்யூ பண்றாங்க.
கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய அந்த இலவச பொருட்களை கூட அவங்க ரிலேட்டிவ்க்கு தெரிஞ்சவங்களுக்கு கட்சிக்காரங்க தான் கொடுத்தாங்கன்றீங்களா?
ஆமா, முதல்ல அவங்களோட இதுவுக்கு தான் கொடுக்குறாங்க. ஒரு வெள்ள நிவாரணம் மாதிரி ஒண்ணு வந்துச்சா, பெட்ஷீட்டு அரிசி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்களா, அவங்க சொந்தக்காரருக்கெல்லாம் கொடுக்க போக மீதியை தான் மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க.
ஆமாம். ஆனால் வந்து மீடியாவிலையும் டிவிலையும் பேப்பர்லையும் வந்து பொதுமக்களுக்கு கொடுத்த மாதிரி கணக்காட்டுறாங்க கணக்காட்டுறாங்க.
கரெக்ட்.
இதை நீங்கள் உங்களுக்கு கிடைச்சதா ஏதாவது?
நாங்க எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டோம். ஆயிரம் ரூபாய் பணம் கூட எங்களுக்கு வேண்டாம்னு நான் இது வரைக்கும் வாங்கல. ஆயிரம் ரூபாய் பணம் வேண்டாம், அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே இது பண்றதில்ல. நாங்க ஃப்ரீயா வாங்கல,
எதனாலம்மா? ஏன் ஏன்?
ஏன் வேண்டாம்?
வேண்டாம். ஏன் பணத்தை எனக்கு நீ திரும்ப கொடுக்க வேண்டாம். எல்லாருக்குமே அந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறது கிடையாது. அது கொடுக்குறப்ப எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொல்றாங்க, ஆனா அது எல்லாருக்குமே சராசரியா கிடைக்கிறது கிடையாது. எங்களுக்கு நீ எதுவுமே ஃப்ரீ கொடுக்காத. எங்களை நாங்க எதுவுமே உங்ககிட்ட கேட்கவே இல்லை. எங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் பண்ணா போதும். உங்களுடைய ஆட்சி நீங்க சிஎம்மா இருந்துட்டு நான் இதை பண்றேன் அதை பண்றேன்னு நீங்க ஆட்சிக்கு வரப்ப நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஆனா எதையுமே மெயினா அந்த நீட் சொன்னீங்க. எத்தனை பிள்ளைங்க டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, எத்தனை பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்காங்க, யாராலையும் படிக்க முடியலையே நீட்டு. எப்ப நீட்டு போக தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. நீட்டெல்லாம் ஒழிச்சு தரேன், அம்மாவுடைய சாவை கண்டுபிடிச்சு தரேன், எல்லாத்தையும் சொன்னீங்க. என்னென்ன நிறைவேற்றி இருக்கீங்க? ஒண்ணுமே இல்லை, ஜீரோ. எல்லாம் கேட்டா நான் நிறைய நிறைய ஆட்சிக்கு வந்து நான் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டேன், இன்னும் கொஞ்சம் தான் பண்ண. என்ன விஷயங்கள் பண்ணீங்க? பட்டியல் போடுங்க. நான் என்ன பண்ணேன்னு பட்டியல் போட்டு காட்டுங்க மக்களுக்கு. அதுல மக்கள் எத்தனை பேர் சரி சரி இவர் இதெல்லாம் பண்ணிட்டாரு அவங்க சொல்லுவாங்க. அதுக்கடுத்து நீங்க சொல்லுங்க, நான் மக்களுக்காக இவ்வளவு தொண்டு செஞ்சிருக்கேன், நான் சிஎம்மா இருந்து இந்த இத்தனை வருஷத்துல அப்படின்ட்டு. ஆஹ் விஜய் அண்ணா பண்றதுல உங்களுக்கு ஏன் நீங்க ஏன் விஜய் பண்றாரு விஜய் பண்றாரு நீங்க ஏன் அவரை ஃபோக்கஸ் பண்றீங்க? நீங்க என்ன பண்ணணும்னு அதை பாருங்க. அவருடைய வேலையை அவர் பாக்குறாரு சரியா. உங்களை அவரை டிஸ்டர்பே பண்றது இல்ல. அவரை நீங்க ஏன் டிஸ்டர்ப் பண்றீங்க? அவர் மக்களுக்கு ஏதோ பண்ணணும் அப்படின்றாரு. அவருடைய சம்பாரிச்ச பணத்துல இருந்து, அடுத்தவங்க பணத்துல இருந்து இல்ல, அவர் உழைச்சி சினிமால சம்பாரிச்ச பணத்தை மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. நீங்க மக்கள் கிட்ட இருந்து எடுக்கிற பணத்தையும் மக்களுக்கு சரியா கொடுக்க முடியல. அப்புறம் நாங்க என்னத்தை கேட்கறது உங்ககிட்ட?
அப்புறம் இன்னொரு கேள்வி இருக்கு, ஒரு உமன் கிட்ட கேட்கலாமான்னு தெரியல. இந்த ஒயின் ஷாப்ல பத்து ரூபா வாங்குறாங்கன்ற பிரச்சனை நிறைய இடத்துல போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து இடி ரைடு.
முதல்ல ஒயின் ஷாப்பே இருக்கிறதே நீங்க க்ளோஸ் பண்ணணும். ஒரு ஒரு ஊர்ல வந்து ஒயின் ஷாப்பை க்ளோஸ் பண்றாங்க மக்கள், சரிங்களா? நீங்க அதை செய்யவே மாட்டேன்றீங்க. ஏன்னா உங்களுடைய சரக்கு மாவீரன்ற சரக்கு நீங்களே அதை எக்ஸிக்யூட் பண்றீங்க.
Okay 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 okay.
அப்புறம் நீங்க எங்க இந்த சரக்கெல்லாம் மூடுறது? மதுவெல்லாம் நீங்க மது விலக்கு எப்படி கொடுப்பீங்க? அம்மா ஆட்சியில இருக்கப்போ மது தண்ணி அடிக்கிறப்போ ரோட்ல என்ன மக்கள் அந்த குடிக்கிறவங்க ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இப்ப போய் சாராய கடை வாசல்ல பாருங்க, நடக்கிறதுக்கு அந்த இடத்துல வழி இருக்கான்னுட்டு அவங்கள ப அவங்கள நம்ம கிராஸ் பண்ணி போறப்ப நம்ம ஒதுங்கி போறோம். முன்னாடி அவங்க ஒதுங்கி போயிட்டு இருந்தாங்க, இப்ப நம்ம தான் ஒதுங்கி போயிட்டு இருக்கோம். குடிகாரங்க வந்து முன்னாடி வந்து மக்கள் போறத பார்த்து ஒதுங்குவாங்க, தூரம் போய் கண்ணுக்கு தெரியாம தெரியாம தான் தண்ணி படிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப என்ன பண்றாங்க, ரோட்லயே இருந்துட்டு தண்ணி அடிக்கிறாங்க. யார் பார்த்துட்டு போனா என்ன, லேடிஸ் பார்த்துட்டு போனா யார் பார்த்துட்டு போனா, எங்க வேலையை நாங்க ரொட்டீனா பண்ற மாதிரி தைரியமா பண்றாங்கன்ற ஒரு பயம் கிடையாது, ஒரு அச்சம் கூட கிடையாது. லேடிஸ்லாம் போறாங்களே, பசங்க போறாங்க, கத்துக்குப்பாங்க நம்மளை பார்த்தா அந்த ஒரு இதுவே கிடையாது. செக்யூரிட்டி இல்லாத, என்ன சொல்ற, இன்செக்யூரிட்டியா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
இப்போ வந்து உங்களுக்கு ஒரு பத்து மணி ஒன்பது மணிக்கு வெளியே போகணும் அப்படின்னா ஒரு பயம் இருக்கு.
பயம் எல்லார் வீட்டு எல்லார் மனசுலயும் இருக்கும். எந்த பொம்பளை பிள்ளைக்கும் எந்த லேடிஸ்க்கும் பயம் இல்லாம இல்லை. பத்து மணிக்கு அந்த இடம் வந்து சேஃப்டினா நம்ம போகலாம், நம்ம ரெகுலரா பழகுற இடத்துக்கு போகலாம். புதுசா ஒரு இடத்துக்கு போறோம்னா நம்ம க அந்த இடத்துல நம்மளுக்கு எப்படி இருக்கோ ஏது இருக்கோ நம்மளுக்கு தெரியாது. ஒரு பயத்தோட ஒரு ஆண் துணை இல்லாம வெளியே போகவே முடியாது.
ஓகேம்மா, இப்போ நடக்கிற இந்த ஆட்சியை பத்தி ஒரு வார்த்தையில சொல்லணும்னா என்ன சொல்லி முடிச்சிருங்க.
ஆஹ் இந்த ஆட்சி பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபை இல்லாத ஆட்சி, அவ்வளவுதான். விஜய் அண்ணா வந்தாருன்னா அம்மா மாதிரி ஆட்சி பண்றதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் இருக்கு.